உனக்கு புண்ணியம் சேர்த்தாச்சுன்னா முதல்ல கடவுள் கொடுக்கிற ஆசீர்வாதமே என்னதான்? மன அமைதி, நிம்மதி, அமைதி. பிரியமானவர்களே, முதல் வாசகத்துக்கு நீங்க வாங்க. அண்ணா, அவருடைய கணவன் எல்கானா, இவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தைகள் இல்லை. எனவே இன்னொரு மனைவியை திருமணம் செய்து கொண்டான். குழந்தைகள் பிறந்தது. இந்த குழந்தை உள்ள அம்மா எல்லாரையும் வச்சுக்கிட்டு இந்த அம்மாவை கேவலப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க. பிரியமானவர்களே, இந்த அம்மாவுக்கு அழுகை வருகிறது, கண்ணீர் வருகிறது, ரொம்ப வருத்தம் வருகிறது. அண்ணாவுக்கு அப்படி இருக்கும்போது எல்கானா, அவன் ஒரு நல்ல கணவன், வந்து சொல்றான், ஏய் இதுக்கு போய் நீ அழுவியா? ஆறுதல் சொல்லுகின்ற கணவன், அவன் ஒன்னும் கேடு கட்டவன் இல்ல, அல்லது இந்த அண்ணாவுக்கு தீமை செய்கிறவன் இல்ல, நல்ல கணவன் தான். வந்து நான் இருக்கேன், நீ கவலைப்படாத. ஆறுதலை தருகின்ற கணவன் இருந்தும் கூட இந்த அண்ணா மனதில் அமைதி வரவில்லை. உங்களோடு இருப்பவர்கள், உங்களை சுற்றி இருப்பவர்கள் அன்பானவர்களாய் இருந்தாலும் உனக்குள்ளே ஒன்று நிறையவில்லை என்றால், உனக்குள்ளே புண்ணியம் வந்து தங்கவில்லை என்றால், உங்களுக்குள்ளே நீங்கள் ஒன்றை சேர்க்கவில்லை என்றால், கோயில்ல முழந்தாள் படிக்கிட்டு ஜெபிக்கிறது என்ன ஜெபம்? இந்த மாதிரி ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு குழந்தையை தாரும், என்னுடைய அவப்பெயரை போக்கும். சரி, அந்த அம்மாவினுடைய ஜெபத்துல அழகு என்ன தெரியுமா? நீ என்னுடைய அவப்பெயரை போக்கிரு, நீ எனக்கு ஒரு குழந்தை கொடுத்துரு, இந்த குழந்தைய நான் உனக்கே தந்துடுறேன். ஒத்தைக்கு ஒரு பையன் இருக்கான், வயசான காலத்துல எனக்கு வேற யாரு? அவன் வயசான காலத்துல கவனிப்பானோ கவனிக்க மாட்டானோ அது நமக்கு தெரியாது, அவங்களுக்கும் அந்த பயம் இருக்கும் உள்ளுக்குள்ள. ஆனாலும் இந்த புத்தியில உள்ள வசனம் என்ன அப்படின்னா, எனக்கு கடவுளுக்கு கொடுக்கறதுக்கு இல்ல. இந்த அம்மா பிள்ளையே இல்லாம இருந்த அம்மா ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தா அந்த பிள்ளைய கொண்டு போய் கூடுறதுக்கு மனசு வருமா? இந்த அன்னாள் சம்மதித்தாள். எனக்குள் இருக்கின்ற இந்த ஒரு தாகத்தை தீர்த்து விடு, எனக்கு அது போதும், நான் ஓண்ட சரணாகிறேன். பிரியமானவர்களே, இதோ இந்த புண்ணியம் உங்களுக்குள் வந்து சேர்த்து விட வேண்டும் என்று சொன்னால், இங்க எப்பவும் ஒரு இக்கு வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. நான் உனக்கு எதுக்கு இப்படி செய்யறேன்னு தெரியுமில, நாளைக்கு அப்படின்னு நீங்க ஒரு பின்னால ஒரு இக்கு வச்சிருந்தீங்கன்னா நீங்க செஞ்ச எல்லாம் வியாபார கணக்குல சேருமே தவிர புண்ணிய கணக்குல. அப்ப நாங்கெல்லாம் வியாபாரமா சாமி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு அஞ்சு தடவை உட்கார்ந்து யோசிங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். குடுக்கல் வாங்கல் தானே வியாபாரம். எங்க கடனுக்கும் தர்மத்துக்கும் என்ன வித்தியாசம்? கடனும் கொடுக்கறது தானே, தர்மமும் கொடுக்கறது தானே. கடனுக்கும் தர்மத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஆ, கடன்னா புத்தி வேலை செய்யும். என்ன வேலை செய்யும்? இன்னார் பத்தாயிரம் ரூபாய் கேட்கிறார், இவரிடம் கொடுத்தால் வருமா? ஆகவே நடக்கா இல்லையா? இதுவும் கொடுத்ததுதான். ஆனா இந்த ஐயாயிரத்தை கொடுத்துட்டு ஒரு மாசம் கழிச்ச உடனே போய் கேட்கியா இல்லையா? எவ்வளவு இருந்தா தரமாட்டானா? நீ போய் கேட்கியா இல்லையா? கேட்டு கேட்டு தச்சரிச்சு எப்படியாவது வாங்கிட்டோம்னா முடிஞ்சது. இது கடன்.
பிரியமானவர்களே, இதே இது முன்ன பின்ன தெரியாத எவனோ ஒருத்தன் எதுக்கோ பாடுபட்டு நிக்கான், ஐயோ அப்படின்னு பதறது உள்ளம். அதே ஒண்ணு செஞ்சு இந்த ஐயா சாப்பிடு போ, ஊர் போய் சேரு, இப்படி வீணா ரோட்ல தெரு தெருவா அலையாத அப்படின்னு செஞ்சுட்டு வந்தீங்க. வீட்டுக்கு வந்த உடனே கேட்குறாங்க உங்கள்கிட்ட, உங்க வீட்டுக்காரரு யார் போல அது என்ன கொடுத்த அப்படின்னு. யாருன்னே தெரிலங்க, பார்த்த உடனே மனசுலாம் இழகிடுது, ரொம்ப கஷ்டப்பட்டு பேன்னு நின்னாங்க, அதனால காசை கையில் கொடுத்து சாப்பாடு கொடுத்து அனுப்பிட்டேன். ஐநூறுரூவா செலவு. ஆனால் இந்த ஐநூறுரூவா திரும்ப வரும்னு நீங்க நினைக்கல, நீங்க ஒரு இக்கு வைக்கல, இந்த புத்தியில எதுவும் பண்ணல. இந்த ஐநூறு ரூபாய் எந்த கணக்குல சேரும்? தர்ம கணக்குல சேரும். இந்த ஐயாயிரம் ரூபாய் எந்த கணக்குல சேரும்? கடன் கணக்குல சேரும். கடன் புண்ணிய கணக்குல சேருமா? இப்ப சொல்லுங்க, நீங்க எதெல்லாம் புண்ணிய கணக்குல சேர்த்திருக்கீங்கன்னு. எதிர்பார்ப்பை தூக்கி வெளியில குப்பைக்கு வெளியில போடலன்னா அங்கே அமைதி வராது. இயேசுநாதருக்கு ஐயாயிரம் அப்பம் பலுகும் போது தெரியுமா தெரியாதா இந்த பயிலுவெல்லாம் நம்மளை சிலுவையில அறைய போறாம்னு? தெரியுமா தெரியாதா? அவ்வளவு விவரம் தெரியாதாளா இயேசுநாதரு? தெரியுமா தெரியாதா? செத்தவனை உயிர்ப்பிக்கும் போதும், கால் கொடுக்கும் போதும், இவங்களுக்கெல்லாம் உட்கார்ந்து கவனி நீ எப்படி வாழணும் நானும் போதிக்கும் போதும் இயேசுநாதருக்கு தெரியுமா தெரியாதா இந்த சீடர்கள்லாம் நம்மளை விட்டு ஓடி போவாம்னு? தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? கொஞ்சமா தெரியுமா? நல்லா தெரியுமா? நல்லா தெரியும். அதுவும் இந்த யூதாஸ் இருக்கான் பாருங்க, யூதாஸ் வந்து அன்பான கடவுளேன்னு முத்தம் கொடுக்கும் போது இயேசுநாதருக்கு இந்த பேர் காட்டி கொடுக்கறதுக்கு தான் முத்தம் கொடுக்காமனு தெரியுமா தெரியாதா? நல்லா தெரியுமா? குறையா தெரியுமா? அரை குறையா தெரியுமா? முழுசா தெரியுமா? இயேசுநாதர் என்ன செஞ்சிருக்கணும்? இல்ல மூணு வருஷம்ல உனக்கு பண பொறுப்பெல்லாம் நீ வையின்னு வச்சிருந்தோம்ல, உன் கையில பணத்தை கொடுத்தேன், கடைசியில எனக்கு வச்சுட்டேல, நீலாம் விளங்குவியா அப்படின்னு சொன்னாரா இயேசுநாதர்? சொன்னாரா சொல்லலையா? அப்போ இன்னொன்னு யோசிங்களேன், ஒவ்வொரு தடவையும் இவனை பார்க்கும் போதெல்லாம் இவன் காட்டி கொடுப்பான்னு தெரிஞ்சுக்கிட்டே அவனை பார்க்கும் போதெல்லாம் இயேசுநாதருக்கு எப்படி இருந்திருக்கும்? எப்படி இருந்திருக்கும்? சந்தோஷமா இருக்குமா? வெரி குட் பாய், நீ நடத்தல எப்படியும் காட்டி கொடுக்க போற, I am happy, I am waiting, come come, என்னை காட்டி கொடு அப்படின்னு சந்தோஷமாவா அவன் மூஞ்ச பார்த்துருப்பாரு? ஏண்டா பிரியமானவங்களே, இயேசு நண்பா நீ என்னை முத்தமிட்டா காட்டி கொடுக்கின்றாய். அப்ப கூட என்ன வசனம் தான்? டே உயிர் தோழனே, என்னுடைய உயிரே எல்லாரையும் விட உனக்கு தாங்கடா அதிகமான அதிகம் கொடுத்தவனிடம் நீ எப்படியாவது திருந்திரணும், நீ எப்படியாவது மனம் மாறிடணும், நீ எப்படியாவது உன்னைய மாத்திக்கணும் தான் மற்ற சீடர்களுக்கு இல்லாம உன்னைய டெய்லி கூப்பிடுவேன். டே இன்னைக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ண, இன்னைக்கு அதை கொடுத்தியா என்ன? அவன் அடிக்கடி இயேசுநாதர் பேசுவார்ல, ஒரு பொறுப்பு கொடுத்து வச்சிருக்காரு, அது முக்கியமான பொறுப்புங்கும் போது டெய்லி எல்லா சீடர்கிட்டையும் பேசினாரா இல்லையோ, யூதாஸ்கிட்ட டெய்லி பேசியிருப்பாரு. ஏண்டா இவ்வளவு நாளும் உன் கூட நான் பேசி பேசி கூட உனக்குள்ள ஒரு விஷயம் நடக்கலையே, ஒரு புண்ணியத்தை சேர்க்கணும்னு உனக்கு தோணலையே. அந்த அம்மா தைலத்தை கொண்டு வந்து இயேசுநாதர் பாதத்துல அந்த அம்மா ஊத்துறா, ஊத்தி தன்னுடைய கூந்தலால் துடைக்கிறா.
யூதாஸ் சொல்றான், முன்னூறு தெனாரியத்துக்கு வித்து இதை ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாமே. நல்லா கவனிங்க, இவன் முன்னூறு தெனாரியத்துக்கு வித்து ஏழைகளுக்கு கொடுத்திருந்தாலும் அந்த கணக்கு தர்ம கணக்குல சேர்ந்திருக்குமா, இல்ல கடன் கணக்குல சேர்ந்திருக்குமா? கடன் கணக்குல சேரும். எப்படி தெரியுமா? முந்நூறு தெனாரியத்துக்கு வித்துருவான். வித்து என்ன செஞ்சிருவான்? கொண்டு போய் ஏழைகளுக்கு கொடுத்துருவான். ஏசுநாதர் இருக்கும்போது கொடுத்துட்டு பின்னால போய், ஏலே நீ எண்பது வாங்கியிருக்க, எப்போ தருவ, நீ எப்போ தருவ, வாங்கிடுவானா வாங்க மாட்டானா? அவன் கடன் தான் கொடுக்க போறானே தவிர தர்மம். அதனாலதான் ஏசுநாதர் சொல்லுவாரு, டே டே நீ சொல்ற முன்னூறு காசு இது தர்மத்துல போகுது. என் பாதத்தில் கொண்டு வந்து இந்த பெண்மணி கொட்டினாலே என்னுடைய மரணத்தை முன்னிட்டு. ஏன்னா ஏசுநாதர் வந்து தன்னுடைய சாவை பத்தி பேசிட்டு இருக்காரு. பிரியமானவர்களே, தயவு செய்து தயவு செய்து கணக்கு பார்த்து வாழாதங்க, கணக்கு பார்த்து வாழாதங்க, தர்ம கணக்குல சேராம போயிரும். நீ தாராளமா இரு. உன் வீட்டுல முதல்ல ஆரம்பி. உன் கணவன், உன் பிள்ளைகள், உன் சகோதர சகோதரிகள், உன்னை சுற்றி வாழுகிற உன்னுடைய அண்டை அயலார்கள், உன்னோடு வாழுகிற உன்னுடைய உறவுகள் எல்லாவற்றிலும் நீ தர்மத்தோடு இரு. புண்ணியம் சேர்ந்துகிட்டே இருக்கும். அட போங்க சாமி, நானும் தான் ஏ அப்பா என்னெல்லாம் செஞ்சேன், என்னெல்லாம் பண்ணேன், எங்க புண்ணியம் சேர்ந்தது? மனசுக்குள்ள கவலையும் கஷ்டமும் தான் சேர்ந்ததுன்னா, நான் மீண்டும் சொல்றேன், உங்களுக்குள்ள அழுகையும் கண்ணீரும் ஒப்பாரியும் அப்படின்னு வசனம் வந்துடுதுன்னா, நீங்க இன்னொரு தடவை வீட்டில் ஒரு டைரியை எடுத்து அல்லது ஒரு நோட்டை எடுத்து எதெல்லாம் நம்ம செஞ்ச தர்மம்னு நினைக்கிறோம்னு எழுதுங்க. டீட்டெயிலாக எழுத வேண்டாம், ஒவ்வொரு வரியும் எழுதுங்க. நான் இதை தர்மம் என்று நினைக்கிறேன், நான் இதை இறையாட்சிக்காக செய்தேன் என்று நினைக்கிறேன், நான் இதை கடவுளுக்காக செய்தேன் என்று நினைக்கிறேன் அப்படின்னு எல்லாத்தையும் எழுதிட்டு அதுக்குள்ள எந்த எதிர்பார்ப்பும் இருக்கா, அல்லது இதுக்காகத்தான் இதை செஞ்சனா அப்படின்னு பக்கத்துல எழுதி பாருங்க. எல்லாத்துக்கும் ஏதாவது நீங்க கணக்கு வச்சிருப்பீங்க. கணக்கே இல்லாம இருந்திருந்தா மனசு புண்ணியத்தை சேர்த்து வச்சிருக்கோம். அந்த மனசுக்குள்ள அமைதி கொஞ்சமெல்லாம் இல்ல, இறை சந்தோஷம் கொஞ்சமெல்லாம் இல்ல, அமைதியும் நிறைவும் நிம்மதியும் ஆசீர்வாதமும் எவ்வளவு இருக்கும், நிறைய நிற்கும். கணக்கு புண்ணியம் இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் தான் நமக்கு தெரியணும். இதோ இந்த பெண்மணி யார்? இந்த அன்னாள் இந்த பிள்ளையை கொண்டு வந்து கோயில்ல விட்டுட்டு போயிட்டா. பிரியமானவர்களே, அவளுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதம் கொடுத்தார். ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். இதோ ஆண்டவர் அன்னாவை கடக்கண் நோக்கினார், அவர் கருவுற்று, சத்தமா, ஆ யாருக்கு தர்மம் பண்ணல, புண்ணியம் சேர்த்தால ஒரு அம்மா ஒத்த பிள்ளைய, ஒரே ஒரு பிள்ளைய கடவுள் கொடுத்த உடனே கொண்டு போய் கோயில்ல விட்டுட்டு பால்குடி மறந்த பிறகு வருஷம் வருஷம் ஒரே ஒரு தடவை மட்டும் போய் அந்த பிள்ளைய பார்த்துட்டு வந்தால அந்த அம்மாவுக்கு ஆண்டவராகிய கடவுள் இதோ கருவுற்று எத்தனை ஆண் குழந்தைகள், அடுத்து எத்தனை பெண் குழந்தைகள்? அப்ப சாமுவேலோடு பிறந்தவர்கள் அவங்க அஞ்சு பேர் பேரை சொல்லுங்க.
இல்ல, கொடுக்கல. நீங்க தேடி தேடி பார்த்தாலும் இருக்காது. அந்த அஞ்சும் கடவுள் கொடுத்த ஆசீர்வாத கணக்கு, அதனால அது லிஸ்ட்ல இல்ல. இந்த ஒரு பெண்மணி இருக்கால்ல, இது கடவுள் கொடுத்த கடன் கணக்கு. ஏங்க நீங்க போய் தர்மம் பண்ணதை கொண்டாந்து எழுதுவீங்களா? இன்று இந்த இடத்தில் என் பிச்சை கேட்டவருக்கு உணவு வாங்கி கொடுத்தேன், அதற்கு பிறகு அவரை இப்படி கவனித்து அனுப்பினேன், நான் ரொம்ப இரக்கப்பட்டு நின்றேன், ஆகவே ஐநூறு ரூபாய் அப்படின்னு வீட்டுல வந்து எழுதுவீங்களா? சாமுவேல் பேர் ஏன் எழுதியிருக்குன்னா, சாமுவேல் அண்ணாவுக்கு கடவுள் கொடுத்த கடன், அதனால அவர் பேர் எழுதியிருக்கு. ஆனா அந்த அம்மா அந்த கடனை வாங்கி தர்மமா கொடுத்துட்டா பாரு. இந்த அண்ணாவுக்கு பேர் வாங்கி கொடுத்த பிள்ளை யார்தான்? எங்க கொண்டு போய் விட்ட பிள்ளை? கூடவே வச்சிருந்த அஞ்சு பிள்ளைங்க இருந்தது. அதனால இவன் நிம்மதியா இருந்தாளா அல்லது சந்தோஷமா வாழ்ந்தாளா அல்லது அந்த அம்மாவுக்கு அந்த பிள்ளைகளால என்ன லாபம்னு ஏதாவது எழுதியிருக்கா? இல்ல. புத்தியில் பதியாததெல்லாம், அள்ளி கொடுத்ததெல்லாம், இரக்கத்தால் செஞ்சதெல்லாம், நீ எப்போது தியாகத்தால் நிறைந்து நின்றாயோ அப்போதெல்லாம் நீ புண்ணியத்தை சேர்த்தாய். அந்த புண்ணியம் எதை தரும்? மன அமைதியை தரும். நம்ம பூசையில எப்படி சொல்றோம் ஒவ்வொரு தடவையும்? ஜெபிப்போமாக. இதய அமைதியே இறைவா. எல்லா பூசையிலையும் நம்ம இப்படித்தான் சொல்றோம். ஆண்டவங்கிறது இதய அமைதி தான். உன் இதயம் அமைதியில இல்லைன்னா புண்ணியம் சேர்க்கல. ஃபாதர் அப்படி சொல்லாங்க ஃபாதர், நான் அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன் அப்படி கொடுத்தேன் இப்படி கொடுத்தேன். இந்த பத்தியா நீ லிஸ்ட் போட்டியா? நீ போட்ட எல்லா லிஸ்ட்டும் என்ன கணக்குல இருக்குன்னு அர்த்தம். அப்போ எல்லா லிஸ்ட்டும் என்ன கணக்குல இருக்கு? கடன் கணக்குல இருக்கா, தர்ம கணக்குல இருக்கா? ஏ சொல்லுங்களேன். ஏ கடன் கணக்குல இருக்கிறதுக்கு எப்படி புண்ணியம் வந்து சேரும்? எது கடன் கணக்கு, எது தர்ம கணக்கு? தர்ம கணக்கு தான் புண்ணியத்துக்கு போகும். கடன் கணக்கு எங்க போகாது. புத்தியில நிக்கிறதெல்லாம் என்ன கணக்கு? புத்தியில நிக்கிறதெல்லாம் என்ன கணக்கு? நீங்க எதெல்லாம் மண்டைக்குள்ள செஞ்சதா வச்சிருக்கீங்களோ எல்லாம் என்ன கணக்கு? அது புண்ணியத்துல சேருமா? ஆனா செஞ்சீங்க, நீங்க செஞ்சதெல்லாம் குறை சொல்லல, ஐயோ நூறு மார்க்கு. நீங்க செஞ்ச தியாகத்தெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லல. அப்போ இன்னைக்கு போய் எல்லாத்தையும் அழிச்சிட்டு இனிமே என்ன கணக்குல எழுதணும்? தர்ம கணக்குல நீங்க எழுதணும். அதை கடவுள் புண்ணியத்துக்கு எடுத்துக்குவார். நம்ம புண்ணிய கணக்குல எழுத முடியாது. நம்ம என்ன கணக்குல எழுதுவோம்? தர்ம கணக்குல எழுதுவோம். கடவுள் அதை எதாவது மாத்துவாரு, புண்ணியமா மாத்துவாரு. புண்ணியமா மாத்தினார்னா ஒரு சாமுவேலை கொடுத்த அண்ணாவுக்கு எத்தனை ஆண் குழந்தைகள், அடுத்து எத்தனை பெண் குழந்தைகள்? அந்த பிள்ளைங்க பேரு நமக்கு தெரியாது, ஏன்னா அது தேவையும் கிடையாது. ஆகவே நாம் அனைவரும் புண்ணியத்திற்காய் வாழ்ந்து அந்த புண்ணியத்தை நமது மனதிலே அமைதியும் அருளும் ஆசீருமாக பெற தொடர்ந்து ஜெபிப்போம்.